ಜಿನ್ನು ಜದವುನಾ ದಿನ್ನು ಬಿತ್ತ ತುಮಿ ಕೆನಲೋನ್ರಾ ಮೊನ್ನು ತುಮಿ ದಿಲ್ಲಗನ್ ಸೋಡರಿ ಕೊನ್ನಿ ಅಪ್ಪುನಾರಾ ಅಸ್ಕಿದಂಗ ಉಂಟ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಸತ್ತ ತೆಲ್ಲ ತುಮಿ ಭಾರಾಟ್ ಕಳ್ಳಿಯ ಔರಗಾಮು ಆಮಿ ಕೋನ್ಮೆಣಿ ದೆಕ್ಕಡೆಂಗನ್ ಮೊನ್ನು ಬೋಲ.
அஸ்கிதெங்க நமஸ்கார். Sourashtra World ரி சித்ரு ஸிக்கத்தொ அவொ மென ப்ரோக்ராம் ரி திரு உதயகுமார் வத்தகரரியா. அமி கிட்டத்தட்ட உண்ட பத்து பதினைந்து பன்னெண்டு வீடியோ ரி சுண்டிரியா. வீடியோ துமி சிலேர் ஹர்மி லவரியா. சித்ரு சிகட்டிலே சத்த ஹர்பம்ரி அமி அது கோண ப்ராக்டிஸ் கென்னவின் சிகட்டிரியா. அடுத்து டிராயிங் காய் காய் வகை சேம் சிகட்டிரியா. கேவாலவி step by step drawing உண்ட ஹர்பங்கிரினா கலரிங்கர் கலரிங்கர் முசடத்தமாய் கோணவின் சிகட்டியா. பட ஹர்பங்கர்த்தே பட முசடத்தே தி வகைக சிகட்டிலே சத்த. பட ஹர்பங்கர் கோண முசடரே கோண மெனத் பென்சில் முசடுவாய், கலரிங்லி முசடுவாய். கேவால் கலரிங் முசடையா. இல்லவால் அடுத்த படம் சாத்த ஜியங்க அவோ. அமி இந்த தர்ப்பணி பொல்ல கோண வரஞ்சாரி மெசாஞ்சாரியா. அவ சமய பேப்பர் கலடுவா. எத்தல பேப்பர் மவினா பார்டர் உண்ட மார்க் கல்லுவா. பென்சிலும் வர்ஜத்த சிங்கர் பென்சிலும் பார்டர் உண்ட தையிடுவா. தைலி சென்டர் உண்ட கோட், சென்டர் உண்ட கோட் தைலி இந்த ட்ரையாங்கிள் வரைஞ்சலாம். இந்த ட்ரையாங்கிள் தைதேனா கல்ல தெல்ல ட்ரையாங்கிள்ஸ் ரவுண்டு கெத்தன ஹத்த எல்லாம் முசரிய பகுதி. முசரி தாமில்ல ஏர்ஷான் முஜாரியா. ஏடவீன தெல்ல கிரீன் கிரீன் தோல் பகுதி எல்லாம் ஏர்ஷான் முஜாரி தோடா முஜாரியா. தெல்ல ஏடங்கவின் பொல்ல முஜாரியா. ஸோ மூணு பார்ட்ஸாக பிரிச்சுடுவா. எல்லா சைடும் சத்தப்படி தெக்கன்னா ஹரியா. தெச்சி ஏற கொண்ட கோட்டை இதுனா எல்லா போர்ஷன் இல்லை மாதிரி ஏடவில கோட் இச ஃபிலுடை இச ஃபிலுடுவா. எல்லாம் ரவுண்டு செச்சி செட்டுவா. தலா பொல்லா வீணும் உண்ட டேபிள் பிசிறிய மாதிரி கரஞ்சாரியா. ஏடுண்ட கோட் தெரி நேர ஏடுண்ட கோட். தெல்ல டேபிள் போய் முசரிய சைடவின் ஏறி எல்லா எங்களுண்ட கோட் சத்தைதுவா. டேபிள் முஜாரியா, ஏடு சைடு முஜாரியா. தெல்ல கல்லா பகுதி. தெல்ல பென்சில் கோட் தேக்க பார்டர் தைரவின் பிளாக் கல்லினா பிளாக் நாலு பக்கம் முசட்டினா டார்க் ப்ளூ, டார்க் ப்ளூ கல்லேனா இல்லை கல்லி டார்க் ப்ளூ இல்லை பொல்லா பேக் சைடு அமி தெஞ்சாரியா.
அதை டார்க் ப்ளூ கல்லி ஹந்திரியா அஸ்கி பக்கட் ஒண்டா கோட்டிங் ஹன்றியா இங்கே சவா லைட் கர இங்கே டார்க் செத்த இல்லை ஒண்டா கோட்டிங் ஹன்றியா இல்லை தீவ கோட்டிங் ஹந்திரியா அத்த எல்லா பக்கட் மேலே இலைமாய் டார்க் அர்த்த ரெண்டாவது வால் ஹன்னா அல சவ தீப ஒண்டே மாதிரி டார்க் எத்தனா. அத்த மேவி பொல்ல ஃபினிஷ் கரஞ்சாரியா பொல்லாக வை தியே the colour pink can red கல்லுவ pink colour கல்றி ஃபர்ஸ்ட் மே பிங்க் கல்லி பொல்ல ஹத்த ஃபல்லாது பொல்லா முதல்ல அவுட்லைன் தையிடுவ. அத்த பொல்லா மத்தியமா வேணும் லேஸ்க சமாய கெசி சொல்லுவ. சரி கோட் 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 देखा जाइए. அத்த ரெட்டு கலரியா ரெட்டு கல்லி ரெட்டு அவிந்தலே மே கோட் கோட் சோதல.
பொல்லா தோட கல்ல கலர் கரன் ஜாரியா. அமி ஏற்கனவே மார்க் கர்ரியா, தி மார்க் கர்ரியா. உண்ட லைட் கிரீன், உண்ட டார்க் கிரீன். லைட் கிரீன் முதல்ல கல்லரியா. ஒயிட் ஓட
துமி சீரான கலர் படம் வரைஞ்சே கோண மினி மீ சிகட்டிய. இல்ல மாய் கலர் படம் துமி ஒண்டால் வரைஞ்ச ஃபுல்லா ஒக்கொக்கால் ஒக்கொக்க துமி சிக்கலே அவாயி. துமி பத்து வால் வரைஞ்சி சவம் நிறைய. உண்டே படமும் உண்டே பேப்பர் முசி பேப்பர் மச்சி மச்சி வரைஞ்சிச்சிலே அவோ. சைஸ் மச்சி வரைஞ்சி சேமில் துர ஹேண்ட் போத்திருந்த ஈஸி. நீ ஒண்டே மாய் மேலே வரைஞ்சி சவாயி. கலரிங் கோண கலரிங் லெக்காய் மூணு கலர் மீ சங்கே மாய் மூணு கலர் கல்லுவோ. உண்ட மீடியம் ரனா, உண்ட லைட் ரனா, டார்க் ரனா. கோன் படம் எல்லே மாய் ஃபினிஷ் கிலே அவாயி. துமி வரைஞ்சரு வரைஞ்சிச்சிலே அவோ. அமி சிக்கடே படம் வரைஞ்சுவோ. சிக்கனாத்த படம் மிலி துமி வரைஞ்சி சவோ. வரைஞ்சி சை வரைஞ்சி சேஸ்மா அவ தட்டுவோ மீ சங்குசு கோண கர்த்தா மீ சங்கி தேவசு. மீ சங்கதான் இல்லே பாய் படம் சொக்கர் ப்ராக்டிஸ் கிலே அவோ. ப்ராக்டிஸ் கித்த கித்த துங்க சொக்கர் கரெக்டாக அவளே அவாயி. இல்ல சார், இல்ல கிளாஸ் முசடி அடுத்த கிளாஸ் தெக்கிங்க. ஏரி நிகழ்ச்சி திரு உதயகுமார்.
சார வரைஞ்சோன்னா ஏற்கொண்ட எல்லாம் பிளாக் கலரியா. பிளாக் கலரினா வித் ஷேப் க திச்சர் தெலே மேச. வித் ஷேப் கல்லி, வித் ஷேப் க தெலே மாதிரி வரைஞ்சிட்டோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அடுத்து கல்லா வேணுன்ற ஒரு டார்க் லேஸ்க இருக்கும் டார்க். பொல்லாலத்தோ டார்க் ஹை, டார்க் தீனா இல்லை ஓர்த்தோ டார்க். கெத்தி கிரே கல்லினா தல மெர்ஜி கெர்சிடுவ. ஏட்சோ. படம் வஸ்கே தவால வஸ்கே.